வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். இன்ஜினு, பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. பெரிய டிஸ்க் ஆல்டர் பண்ணி போட்டிருக்கனால கொஞ்சம் ஹெவி டன்னேஜ் ஏற்றுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கும் வந்து car மாதிரி இருக்கும். இன்ட்ரால ஒரு நல்ல வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா ஆகும். ஃபேமிலியில ஒரு நாலு பேர் நல்லா போகணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட் வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா யாருமே தர முடியாத விலை. பெரிய வண்டியிலே ஃபுட் ட்ரக் கட்டின வண்டி ஒரு வண்டி இருக்கு. ஸோ இந்த வண்டி டீட்டெயில் வேணுன்றவங்க நம்மளுக்கு டைரக்டா கால் பண்ணுங்க. காசே இல்லைனாலும் பரவாயில்ல, இங்க நேர்ல வாங்க. நேர்ல வந்து நம்ம கிட்ட வண்டி பாருங்க. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ் வந்து கிஷோர் பேசுறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு நம்ம ஆபீஸ். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வேரியன்ட்லயும் வண்டிங்க அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டிக்குமே வந்து பாத்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. ஒரு சில பேர் வெளியூர்ல இருந்து கால் பண்ணி இந்த ஊர் லோன் பண்ண முடியுமா முடியாதான்னு கேக்குறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நேர்ல வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் வந்து பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசி, பொலிரோ, இன்ட்ரா, தோஸ்து, தோஸ்ல ஃபுட் ட்ரக்கு, அந்த மாதிரி எல்லா வண்டியுமே இருக்கு. காசே இல்லைனாலும் பரவாயில்ல, இங்க நேர்ல வாங்க. நேர்ல வந்து நம்ம கிட்ட வண்டி பாருங்க. நம்ம கிட்ட ஃபுல் ஆப்ஷன் ஃபினான்ஸ் பண்ற வண்டிங்க கூட இருக்கு. அதே மாதிரி வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஃபர்ஸ்ட் நேர்ல வந்தாதான் உங்க ப்ரொஃபைல் பார்த்தாதான் என்னால சொல்ல முடியும். ஸோ ஒரு நல்ல வண்டி வேணும், ஒரு நல்ல லோடு வண்டி வேணும், கம்மி பட்ஜெட்ல வேணுன்றவங்க நீங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்கணும்னா கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்ப பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். பாடி புதுசா கட்டிருக்கு, நாலு டயர் புதுசா எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் செலவும் இருக்காது. வண்டி வந்து ஒரு புது வண்டி எடுக்கிற ஈக்குவல் தான். இதே மாதிரி ஓப்பன் வண்டியிலே ஒரு வண்டி இருக்கு, க்ளோஸ்டு பாடியிலே ஒரு வண்டி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இப்போ இந்த வீடியோல உங்களுக்கு வந்து இந்த வண்டியோட அவுட்லுக் ஃபுல்லாவே நான் காட்டுறேன், பாருங்க. இந்த வண்டி அவுட்லுக் பாருங்க. பாடி எல்லாமே புது பாடி, வண்டி அடிப்படாத வண்டி, எக்ஸ்ட்ரா எந்த ஒரு செலவும் இருக்காது. பாடி வந்து புதுசா கட்டினது. ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்க வந்து ஒரு புது வண்டி எடுக்கிற ஈக்குவல் தான். டயரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா இருக்கு, புது டயர் போட்டிருக்கு. இந்த சீல் கூட பிச்சிருக்காது பாருங்க, புது டயர். இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இதே கண்டிஷன்ல ரெண்டு வண்டி இருக்கு. ஓப்பன் பாடி ஒரு வண்டி இருக்கு, க்ளோஸ்ட் பாடி ஒரு வண்டி இருக்கு. ரெண்டுமே லோ கிலோமீட்டர் ஓடுனது, ரெண்டுமே புது வண்டி ஈக்குவல் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எல்லாரும் நம்ம கிட்ட வந்து கம்பெனி யூஸுக்கோசம் லோ கிலோமீட்டர் ஒன்ன வண்டி கேக்குறீங்க. ஸோ அதுக்காகவே இந்த வாட்டி வந்து லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி. வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நிறைய பேர் வந்து கம்பெனிக்கு எடுக்கிறீங்க, கம்பெனி யூஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்றீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து சீட்டு கவர் கூட பிக்காம தான் இருந்தது. எல்லாமே வந்து நம்ம பெயிண்டிங் பண்றதுனால எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல வண்டி வச்சிருக்கோம். ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து நம்ம மார்க்கெட் ப்ரைஸோட நம்ம கம்மியாக தான் வந்து கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்க, வண்டி ஃபுல்லாக நான் சுற்றி காட்டுறேன். வண்டி உள்ள இன்டீரியரு எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ எடுத்தால் உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது. இந்த வண்டி பாடி சுற்றி காட்டுறேன். வண்டி டயரு பாடி எல்லாமே வந்து நல்லா இருக்கும். இந்த கூண்டு கட்டுறதுக்கே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா செலவாகும். ஸோ ஸ்டெப்னி பாருங்க, அப்படியே அன்யூஸ்டாக இருக்குது. ஃபுல் பட்டனோட இருக்கும் ஸ்டெப்னி. ஸோ நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் இருக்காது வண்டியில். ஸோ நேரில் வாங்க, பெஸ்ட்டு டீலுக்கு நான் பண்ணித்தரேன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. நம்ம கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா தம்ம சென்னையாக இருந்தால் உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷன் கூட அவைலபிள் இருக்குது. வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ நேரில் வாங்க, ஒரு நல்ல விலைக்கு நம்ம அந்த வண்டியை கொடுத்துடலாம். சென்சார் இல்லாத டாடா ஏஸ் கூண்டு வண்டி கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே இந்த வாட்டி வந்து சென்சார் இல்லாத டாடா ஏஸ் கூண்டு வண்டி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல். இது வந்து சாதா டாடா ஏஸ் தான், மெகா எக்ஸல் கிடையாது. சாதா டாடா ஏஸ் எட்டு அடி பாடி வரும். ஸோ உங்களுக்கு வந்து கூண்டுமே வந்து இதில் பெரிய கூண்டு வரும் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் வராது, நார்மல் டாடா ஏஸ். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவே நெகோசியபிள் தான். வண்டி வந்து லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தா ஒரு மூணு அறுபது மூணு எழுபது வரைக்கும் லோன் கொடுத்துருவாங்க. வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கிட்ட வந்து லோ பட்ஜெட்ல காருங்க கேக்குறீங்க. ஸோ அதனால இந்த வாட்டி வந்து ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி ஓட்ட கற்றுக்கிறதுக்கான ஒரு car ஒன்று, பெஸ்ட் காராக ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, இருபத்தி ஒம்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் பேப்பர் வந்து கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் இன்ஜின், வெறும் லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ இது வந்து லோ பட்ஜெட்டுன்றதுனால உங்களுக்கு வண்டி வந்து கொஞ்சம் அவுட்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஓட்ட கற்றுக்கவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம இந்த வாட்டி கோட் பண்ணியிருக்கிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று இருபத்தஞ்சு தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலி car பார்க்குறீங்க, இப்போ தான் நம்ம வண்டி ஓட்ட கற்றுக்க போகிறோம் அப்படின்றவங்க, இல்லைன்னா ஒரு ரஃப் யூஸ் வச்சுருக்கவங்க, ஒரு ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் நல்லா போகணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட் வண்டி, இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால என்ன கொடுக்க முடியும் பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலிரோ, பொலிரோல டிஐ இன்ஜின் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். எல்லாரும் வந்து சென்சார் இல்லாத வண்டி கேட்குறீங்க, பொலேரோல டிஐ இன்ஜின் கேட்குறீங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா சென்சார் இல்லாத வண்டி. வண்டி வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இன்ஜினு, பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன் கூட பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்ப பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா தோஸ்துல அஞ்சு போல்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம கொடுக்குற விலை வந்து பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நீங்க வண்டி எடுக்கும் போது மூணு புது டயர் வந்துடும். உங்களுக்கு வண்டி பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி வந்து வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணே வந்து இந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க. அதுவும் நாலு போல்ட் வண்டி. இது வந்து அஞ்சு போல்டு வண்டி, நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ரொம்ப நாள் நிக்காது. நேர்ல வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டியில ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா பாடியும் வந்து ஹைட்டா இருக்கு. பிளஸ் உங்களுக்கு டயர் டிஸ்க் வந்து பெரிய டிஸ்க் ஆல்டர் பண்ணி போட்டிருக்கனால கொஞ்சம் ஹெவி டன்னேஜ் ஏற்றுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். அதுவும் Vannam Media மூலமா வந்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. எல்லாரும் நேர்ல வாங்க, நேர்ல வந்து வண்டி பாருங்க. எல்லாம் போன்லயே எல்லா டீட்டெயிலும் கேக்குறீங்க. எங்களால வந்து ஒரு சில விஷயங்கள் தான் சொல்ல முடியும். ஸோ நீங்க நேர்ல வந்து வண்டி பார்த்தாதான் உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், நல்ல லோடு ஓட்டுற வண்டி, நல்ல பெரிய வண்டி, தோஸ்து வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து சென்னையா இருந்தா ஏழு லட்சம், ஏழு ஏழே கால் லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் போட்டீங்கன்னா, வெளியூரா இருந்தா ஒரு ஆறு எண்பது, ஆறரை வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty எல்லாரும் வந்து டெஃப் இல்லாத பெரிய வண்டி கேட்குறீங்க. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃப் வராது. அதே மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கும் வந்து car மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாடி, டயரு, இன்டீரியர், இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஏழு முப்பது கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் கொடுப்பாங்க. வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இன்ட்ரால ஒரு நல்ல வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா ஆகும். இந்த வண்டி புது வண்டியா வாங்க போனோம்னா கிட்டத்தட்ட பத்தே முக்கால் லட்ச ரூபா வருது. அதுவும் நீங்க எடுத்து பாடி கட்டி வண்டி லைனுக்கு கொண்டு வரது கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடும். ஸோ நம்ம கிட்ட வந்தீங்கன்னா மூணே நாள்ல வண்டி டெலிவரி கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் எல்லாம் பண்ணி வண்டி பாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா இருக்கும். எடுத்தா எந்த ஒரு செலவும் இருக்காது. நேர்ல வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பெரிய வண்டிங்க மட்டும் இல்லாம பெரிய வண்டியிலே புட்ரக் கட்டின வண்டி ஒரு வண்டி இருக்கு. ஸோ இந்த வண்டி டீட்டெயில் வேணுன்றவங்க நம்மளுக்கு டைரக்டா கால் பண்ணுங்க, நம்ம பெஸ்டா பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் Vannam Media மூலமா வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்டா கூட பண்ணி கொடுத்துடலாம். நேர்ல வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் கேட்கக்கூடிய வண்டி. அதுவும் வந்து டாடா ஏசி லேட்டஸ்ட் வண்டி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்து அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது பிஎஸ் சிக்ஸ் வண்டி தான். அதனால நீங்க எடுத்தா பிஎஸ் ஃபோர் வண்டி மாதிரி அந்த வண்டி ஓட்டலாம். இந்த வண்டியில என்ன பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலு புது டயர் போட்டிருக்கோம், பாடி புதுசா இருக்கும், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய், three lakh ninety eight thousand தான் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து எடுத்தா உங்களுக்கு ஒரு எந்த செலவுமே இருக்காது. வண்டியில எல்லா வேலையும் பார்த்துருக்கு. நாலு புது டயர் போட்டிருக்கு, பாடி புதுசா இருக்கு, வண்டியில எந்த ஒரு வேலையும் கிடையாது. நீங்க எடுத்தா அப்படியே டைரக்டா சவாரிக்கு போகலாம். ஸோ இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸ் கிடைக்கும். நாலு லட்ச ரூபாய் இந்த வண்டிக்கு ஃபினான்ஸே கொடுப்பாங்க. வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி பாருங்க, அதுக்கப்புறம் எது இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, கோல்டு பிளஸ். ஸோ எல்லாருமே வந்து லேட்டஸ்ட் வண்டி இருக்குதான்னு கேட்குறீங்க. ஸோ ஆல்ரெடி போட்ட வண்டி எல்லாமே முடிஞ்சிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து உங்களுக்கு இன்ஜினு, பாடி, டயரு எல்லாமே வந்து நல்லா இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு அறுபது சொல்றோம். அதுவே நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. அதுவும் ப்ரொஃபைல் நல்லா இருந்தா, வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி பாருங்க.
நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து இந்த வண்டியில வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். பாடியுமே வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பாடி மாதிரி இருக்கும். வண்டியுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்தா எந்த ஒரு செலவும் இருக்காது. நேர்ல வாங்க, மெக்கானிக் வச்சு வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா யாருமே தர முடியாத விலை. இருபத்தொன்னு வந்து நீங்க மார்க்கெட்ல வந்து நாலே காலு நாலரைக்கு விற்கிற இடத்துல நம்ம வெறும் வெறும் நாலு லட்ச ரூபாய்க்கு தான் வண்டி தரோம். வண்டி வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பண்ணிருக்கு. ஈவன் கிளச் வேலை கூட பண்ணிருக்கு. ஸோ இந்த வண்டி வந்து நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக தான் கேட்குறோம். வெறும் நாலு லட்ச ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு சென்னையாக இருந்தால் ஃபுல் லோன் ஆப்ஷன் கூட அவைலபிள் இருக்கு. வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ நம்ம கொடுத்துடலாம்.